வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் அரசியல் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அறியாத செய்தி ஒன்றை சுமந்து கொண்டு உங்கள் முன்னால் நான் வந்திருக்கின்றேன். எங்களுடைய ஊர் நாகர்கோயில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை மையப்படுத்திய ஊர். இந்த கன்னியாகுமரி மாவட்டம் கேரளா போன்ற பகுதிகளிலே ஒரு தெய்வத்தை குறிப்பிட்ட ஒரு செய்தி சொல்வார்கள். நாங்கள் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது அதனை மையப்படுத்தி ஒரு கதை சொல்வார்கள். அதாவது இரவு நேரத்தில் சந்தைக்கு செல்வதற்காக ஒற்றை காளை மாட்டு வண்டியை எடுத்துக்கொண்டு அந்த வியாபாரிகள் சந்தைக்கு செல்கின்ற போது வழியிலே ஒரு இருட்டான பகுதியில், அதாவது வேப்ப மரம் இருக்கக்கூடிய ஒரு இருட்டான பகுதியில் ஒரு பெண் கை குழந்தையோடு நின்று கொண்டு இருப்பாளாம். அப்பொழுது இந்த மாட்டு வண்டியில் செல்லக்கூடியவர்களை நிறுத்தி, எனக்கு வெத்திலை போடுவதற்கு நீங்கள் சுண்ணாம்பு தாருங்கள் என்று கேட்பாளாம் அந்த பெண். இவர்கள் சுண்ணாம்பை கையில் கொடுத்து விட்டால் உடனடியாக இவர்கள் மீது அந்த பெண்ணுடைய கரம் பதிந்துவிடும், இவர்கள் மரணத்தை தழுவி விடுவார்கள் என்பது செய்தி. அதனால் தான் அந்த தனித்து செல்லக்கூடியவர்களிடம் ஒரு கத்தியை கொடுத்து விடுவார்கள். யாராவது உங்களிடம் வெத்தலைக்கு சுண்ணாம்பு கேட்டால் இந்த கத்தியின் நுனியிலே நீங்கள் சுண்ணாம்பை வைத்து கொடுங்கள் என்று குறிப்பிடுவார்கள். காரணம், அந்த சுண்ணாம்பை வைத்து நீங்கள் கொடுத்தால் அந்த உங்களை அழிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த பெண் உங்களை தீண்ட மாட்டாள் என்பதுதான் அந்த கிராமங்களில் சொல்லக்கூடிய ஒரு கதை. இதற்கு சிலர் எங்கள் வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படி வழிமறிக்கக்கூடிய அந்த பெண்ணை குறித்த செய்திகளை குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் நீலி என்று குறிப்பிடுவார்கள். நீலி, அதன் பின்பு அது இசக்கியின் ஒரு வடிவம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த நீலி எப்படி உருவானார், இந்த நீலி எதற்காக கை குழந்தையோடு நிற்கிறார் போன்ற பல விடயங்கள் அப்பொழுதிலிருந்தே மனதிற்குள் குடைந்து கொண்டே இருந்தது. இதை குறித்து நாம் எப்படியாவது ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் அல்லது இது குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டு மனதிற்குள் வர அதை குறித்த ஒரு தேடலை நான் எடுத்தேன். அதை மையப்படுத்திய ஒரு காணொலியாக இதை பாருங்கள். உண்மையிலே இதில் நான் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள் ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கும். ஆனால் அறியாத தகவலாக இருந்தால் உண்மையிலே நீங்கள் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும். மாரியம்மா என்கின்ற ஒரு கடவுளை குறித்து உங்களுக்கு தெரியும். ஏறக்குறைய பார்வதியின் இன்னொரு வடிவம் தான் மாரியம்மா. இந்த மாரியம்மாவின் இன்னொரு உருவமாக பார்க்கப்படுவதுதான் இந்த இசக்கி என்கின்ற ஒரு பெண் தெய்வம். இந்த இசக்கி என்கின்ற பெண் தெய்வம் எப்படி உருவானது என்பதற்கு பல கதைகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அந்த கதைகள் நான் இப்பொழுது உங்கள் முன்னால் எடுத்து வைக்கப் போவதில்லை. ஆனால் இந்த நீலியை மையப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு கதையை உங்களுக்கு எடுத்து வைத்தால் அது சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது ஒரு சோழ நாட்டிலே ஒரு பெண் இருக்கின்றார் ஒரு பெண் இருக்கின்றார். அவருடைய பெயர் சிவகாமி. இந்த பெண் வேசி குலத்தில் பிறந்த பெண். இவர்கள் வீட்டிற்கு சென்றால் எப்பொழுதானாலும் ஆண்கள் தங்களுடைய உடல் பசியை தீர்த்து கொள்ளலாம் என்பதுதான் நிலைப்பாடு.
இப்படி இந்த பெண்ணை குறித்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்குமே தெரியும். சிவகாமியின் வீட்டிற்கு சென்றுவிட்டு வந்துவிட்டாய் என்றாலே ஊரில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆணை ஒன்றில் ஒதுக்கி வைப்பார்கள், இல்லை முகம் தூக்கி கொண்டு சென்று விடுவார்கள். இந்த சிவகாமிக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. அதில் ஒரு குழந்தை மூத்த குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கின்றது. அதற்கு திருகண்ட நட்டுவான் என்று அந்த பையனுக்கு பெயர் சூட்டுகின்றார், அந்த ஆண் குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்றார்கள். இரண்டாவது ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு லட்சுமி என்று பெயர் சூட்டுகின்றார்கள். அந்த குழந்தை லட்சுமி என்ற பெயர் சூட்டலுக்கு ஒத்த மிகப்பெரிய பேரழகாக அந்த குழந்தை இருக்கின்றது. அந்த குழந்தைக்கு நாட்டியம், கலை போன்ற பலவற்றை அந்த சிவகாமி கற்றுக் கொடுக்கின்றார். சிவகாமியுடைய ஒரே எண்ணம் என்னவென்றால், மகள் நாட்டிய அரங்கேற்றம் முடிந்தவுடன் அவளையும் தாசி தொழிலுக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. அப்பொழுதெல்லாம் நாட்டியம் ஆடக்கூடியவர்கள் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் அங்கு இருக்கக்கூடிய மேடையில் தான் நாட்டிய பயிற்சி படிப்பார்கள். அப்படி நாட்டிய பயிற்சி படிக்கக்கூடிய சூழலிலே அந்த கோயிலிலே இறைவனுக்கு வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தார் வேலவன் என்கின்ற ஒரு மனிதன். இந்த வேலவன் என்கின்ற அந்த இளைஞனை பார்க்கின்ற பொழுது, லட்சுமியை பார்க்கின்ற பொழுது இருவருக்குள்ளும் ஒரு பார்வை மாற்றங்கள் ஏற்படுகின்றது. ஆனால் லட்சுமி மனவிட்டு தான் வேலவனை பார்க்கிறேன் அல்லது அவனை நேசிக்கிறேன் என்கின்ற களங்களை எடுத்து வைக்கவில்லை. ஆனால் வேலவன் தினமும் லட்சியை லட்சுமியை பார்த்து கொண்டே இருப்பார். இப்படி நாட்கள் சென்று கொண்டிருந்த ஒரு சூழலில் ஒரு நாள் நாட்டிய அரங்கேற்றத்திற்கான அந்த காலம் உருவாகிறது. எனவே லட்சுமி அதற்கான ஆடை அலங்காரத்தோடு மேடையிலே நாட்டிய நடனம் ஆடுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறார். அப்படி எடுக்கின்ற பொழுது வேலவன் பார்க்கின்றான், லட்சுமியின் மீது அவனுக்கு பெரிய மோகம் ஏற்பட்டு விடுகிறது. எனவே லட்சுமியை எப்படியாவது நாம் மனமுடித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படுகிறது. எனவே அந்த நாட்டிய அரங்கேற்றம் முடிந்துவிட்டு லட்சுமி வீட்டுக்கு சென்று விடுகிறார். அன்று இரவு வேலவன் அந்த லட்சுமியை தேடி அவர்களுடைய வீட்டுக்கு செல்கின்றான். சிவ சிவகாமி அந்த இவனை வேலவனை பார்த்தவுடன் சிவகாமிக்கு அதிர்ச்சி. கோயிலிலே கடவுளுடைய வழிபாடுகளை சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடியவன் ஒரு தாசி வீட்டிற்கு வந்திருக்கிறானே என்கின்ற அதிர்ச்சியில் என்னவென்று கேட்கிறான். அப்பொழுது வேலவன் குறிப்பிடுகின்றான், உங்களுடைய மகள் லட்சுமியை நான் அடைய வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று கேட்கின்றான். உடனடியாக சிவகாமிக்கு அதில் ஒன்றும் மறுப்பில்லை. பணம் கொடுத்தால் தன்னுடைய மகளை யாருக்கும் விட்டு கொடுக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அவள் இருந்தாள். ஆனால் லட்சுமியை பொறுத்த மட்டில் தாய் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தாசி தொழில் தனக்கு தேவையில்லை என்கின்ற நிலைப்பாட்டில் லட்சுமி இருக்கிறார். எனவே மறுத்து விடுகிறார். ஆனால் வேலவன் தன்னை காதலிக்கிறான் என்பதை தெரிந்தவுடன் மனமுடித்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாடு உருவாகின்றன. வேலவனும் லட்சுமியை மனமுடித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு கட்டத்திற்கு செல்கின்றார். உடனடியாக சிவகாமி திட்டமிடுகின்றார். வேலவனையும் லட்சுமியும் திருமணம் செய்து வைத்து விட்டார். தனக்கு பெண்ணால் தாசி தொழில் செய்து கிடைக்கக்கூடிய வருமானம் கிடைக்காது. எனவே ஒரு ஒரு வைத்தியர் ஒருவரை பிடித்து ஒரு கை மருந்து ஒன்றை வேலவனுக்கு கொடுத்து விடுகிறார். அந்த வேலவன் லட்சுமி எதை கேட்கிறாளோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறிவிடுகிறார். இருவருக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. முதல் நாள் இரவு இருவரும் இல்லறத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுது லட்சுமியிடம் சிவகாமி சொல்லிவிடுகின்றார், உன் கணவனிடம் நிறைய பணங்களை கேளு என்று. உடனே லட்சுமி முதல் நாளை ஆரம்பிக்கின்றார். நீங்கள் எனக்கு பணங்களை கொடுக்க வேண்டும், காரணம் எங்க அம்மா வந்து தாசி தொழில் செய்து நான் கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்துதான் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் என்னை நீங்கள் திருமணம் செய்து கொண்டு அழைத்து வந்து விட்டீர்கள், எனவே என் தாய்க்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார். உடனடியாக வேலவன் தான் சம்பாதித்து வைத்திருந்த அனைத்து பணத்தையும் லட்சுமிக்காக கொடுத்து விடுகிறான். அதன் பின்பு சிவகாமி அடிக்கடி லட்சுமியை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார். ஒரு கட்டத்தில் லட்சுமி எனக்கு அதிக நகை வேண்டும் என்று கேட்கிறான். வேலவன் ஆங்காங்கே செல்கின்றான். அவனால் நகைகளை வாங்க முடியவில்லை. இந்த சூழலில் அவன் கோயிலுக்கு செல்கின்றான். கோயிலுக்கு செல்கின்ற பொழுது கோயிலில் இருக்கக்கூடிய இறையின் அந்த கிரீடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை பார்க்கிறான். இதை திருடி கொண்டு வந்து அவன் லட்சுமியிடம் கொடுக்கிறான். அதாவது லட்சுமியின் தாய் சிவகாமியிடம் கொடுக்கின்றான். சிவகாமியிடம் கொடுத்தவுடன் இதை லட்சுமி பார்க்கிறார். அப்பொழுது லட்சுமிக்கு திடீரென்று தான் தாய் எதற்காக அவனிடமிருந்து நகைகளை எல்லாம் வாங்குகிறார் என்ற கேள்வி வருகின்றது. அப்பொழுது சிவகாமி லட்சுமியை அமைதிப்படுத்தி வீட்டுக்குள் அனுப்பிவிடுகிறார். மீண்டும் வேலவனிடம் லட்சுமிக்காக நீங்கள் இவ்வளவு தொகையை கொண்டு வந்தால்தான் அவளோடு உங்களை தங்குவதற்கு அனுமதிப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக வேலவனுக்கு கோபம் வந்து விடுகிறது. எனக்கு லட்சுமியும் வேண்டாம், உங்களுடைய உறவும் வேண்டாம், தாசிக்குடியில் பிறந்த பெண் தாசியாகத்தான் இருப்பாள் என்பது எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு அவன் கோபத்தோடு வெளியே சென்று விடுகிறான். வேலவன் கோபத்தோடு செல்கிறான் என்கின்ற விடயம் கேள்விப்பட்ட லட்சுமி உடனடியாக ஓடோடி செல்கின்றாள். தான் தாய் சேர்த்து வைத்திருந்த அத்தனை நகைகள் பணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நேராக ஓடிச் செல்கின்றார். ஓடிச் செல்கின்ற பொழுது வேலவனை கூப்பிடுகின்றான். வேலவா நில் நில் என்று கூப்பிடுகின்றான். வேலவன் நிற்க மறுத்து விடுகிறான். அதன் பின்பு அவர் ஓடோடி சென்று அவன் பக்கத்திலே நிற்கிறார். அப்பொழுது வேலவன் கேட்கின்றான், இன்னும் எவ்வளவு பணம் வேண்டும் என்று வந்து நிற்கிறாய் என்று. அட பைத்தியக்காரா, நான் இப்பொழுது பணத்திற்காக வரவில்லை. என் தாய் உன்னிடம் இருந்து பறித்த பணங்களை குறித்த செய்தி நான் இப்பொழுதுதான் அறிந்து கொண்டேன். எனவே அவ்வளவற்றையும் எடுத்துக்கொண்டு நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். எனக்கு நீ அன்பான காதலன், கணவன். உன்னை பிரிந்து நான் வாழ்வதற்கு விரும்பவில்லை. இந்த பணங்கள் எல்லாம் எனக்கு தேவையில்லை, உன்னுடைய அன்பு மட்டும் போதும் என்று குறிப்பிடுகின்றார். உடனே வேலவன் லட்சுமியை அழைத்து கொண்டு செல்கின்றான். அவர்கள் செல்கின்ற பொழுது ஒரு காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதியிலே பாலைவனமான ஒரு இடத்தில் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி செல்கின்ற பொழுது லட்சுமி மிகவும் சோர்வடைந்து விடுகிறார். எங்காவது ஒரு இடத்தில் தங்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்கின்றார்.
அப்பொழுது சுற்றுமுற்றும் பார்க்கிறார்கள், எங்கும் எந்த விதமான நிழலும் இல்லை. அப்பொழுது காட்டிலே வளர்ந்திருந்த ஒரு கள்ளி மரம் நிற்கின்றது. அந்த கள்ளி மரத்தின் அருகிலே சற்று நிழல் தெரிகின்றது. எனவே லட்சுமி சொல்கின்றார், அந்த கள்ளி மரத்தின் அருகிலே நீங்கள் போய் உட்காருங்கள், நான் உங்கள் மடியிலே படுத்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். எனவே லட்சுமி அந்த லட்சுமி வந்து வேலவனுடைய மடியிலே படுத்து அந்த கள்ளி மரத்தின் அடியிலே படுத்திருக்கின்றார். லட்சுமி அப்படி அயர்ந்து தூங்கி விடுகின்றார். இந்த சூழலில் வேலவனுடைய மனதிலே பல பல ஓட்டங்கள் வருகிறது. இவள் எதற்காக இந்த நகைகளை கொண்டு வந்து என்னிடம் தர வேண்டும்? இவளும் தாய் செய்கின்ற தாசி தொழிலை இவளும் செய்து கொண்டுதானே இருப்பாள். இவள் மட்டும் எப்படி பத்தினியாக இருக்க முடியும்? எனவே நாம் இவளை அழித்து விட்டு இந்த நகைகளோடு சென்று நாம் வேறொரு குடும்பம் நடத்தி கொள்ளலாம் என்று முடிவு செய்கின்றார். உடனே பக்கத்தில் இருந்த ஒரு கல்லை எடுத்து அந்த லட்சுமியின் தலையிலே ஓங்கி போட்டு விடுகிறார். லட்சுமி துடிதுடித்து மரணத்தை தழுவி விடுகிறார். அவள் துடிதுடித்து மரணத்தை தழுவுவதற்காக துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த வேளையில் வேலவன் அந்த நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடிச் செல்கின்ற பொழுது அவன் ஒரு குழியிலே தவறி விழுந்து விடுகின்றான். அங்கு இருக்கக்கூடிய கருநாக பாம்பு அந்த வேலவனை தீண்டி மரணத்தை ஏற்படுத்தி விடுகிறது. வேலவன் மரணத்தை தழுவி விடுகிறான். திருகண்ட நட்டுவான் தன் த தங்கை சென்றாலே என்ன காணவில்லை என்று தேடி வருகின்றான். தேடி வருகின்ற பொழுது தங்கை அங்கு இரத்த வெள்ளத்தில் துடிப்பதை பார்த்து அவன் தவித்து விடுகிறான். தங்கையை மடியில் தூக்கி வைத்து லட்சுமி லட்சுமி என்று கதறுகிறான். தங்கை அண்ணனுடைய குரலை கேட்ட வண்ணத்திலே மரணத்தை தழுவி விடுகின்றான். இதன் பின்பு தங்கையின் மரணத்தை ஜீரணிக்க முடியாத திருகண்ட நட்டுவான் அந்த மரத்தில், கள்ளி மரத்தில் அவன் தூக்கியை போட்டு மரணத்தை தழுவி விடுகிறான். எனவே இரண்டு பேருமே மரணத்தை தழுவி விடுகிறார்கள். இந்த மரணத்தை தழுவியவுடன் இரண்டு பேருடைய ஆத்மாக்களும் வானுலகத்திற்கு செல்கின்றது. வானுலகத்திற்கு செல்கின்ற பொழுது அவர்கள் இருவருமே வானுலகத்திற்கு போகிறார்கள். போகின்ற பொழுது ஈசனை பார்க்கிறார்கள். ஈசனை பார்க்கின்ற பொழுது எனக்கு நடந்த கொடுமையை பார்த்தீர்களா ஈசா என்று கேட்கிறார். அதற்கு ஈசன் குறிப்பிடுகின்றார், விதி உன்னுடைய கணவனுடைய உடலை உயிரையும் பறித்து விட்டது, அவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை கிடைத்து விட்டது என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் லட்சுமிக்கு அதில் ஒரு உடன்பாடு ஏற்படவில்லை. உடனடியாக லட்சுமி சொல்கிறார், நான் மறுஜென்மத்திலும் பிறந்து போய் அவனை பழிவாங்க வேண்டும், எனவே எனக்கும் மறுஜன்மம் கொடுக்க வேண்டும், அவனுக்கும் மறுஜன்மம் கொடுக்க வேண்டும் என்று லட்சுமி வேண்டிக் கொள்கிறார். உடனடியாக ஈசன் மறுஜன்மத்தை கொடுக்கிறான். மூன்று பேருக்குமே மறுஜன்மத்தை கொடுக்கின்றான். மூன்று பேருமே மறுஜன்மத்தில் ஒரு சோழ நாட்டில் பிறக்கின்றார்கள். இந்த சோழ நாட்டில் அந்த சோழ நாட்டில் மன்னனுக்கு ஒரு மகனாக இந்த வேலவன் பிறக்கின்றான். லட்சுமியும் திருகண்ட நட்டுவானும் அவர்கள் இருவருமே ஒரு இன்னொரு மன்னருக்கு குழந்தைகளாக பிறக்கின்றார்கள். குழந்தைகளாக பிறந்த இவர்கள் குழந்தைகளாக இருக்கக்கூடிய காலத்தில் அவர்கள் ஈசனுடைய அருளால் குழந்தைகளாக அந்த இன்னொரு குடும்பத்திற்கு பிறக்கின்றார்கள்.
குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் இரவானவுடன் அவர்கள் காட்டுப்பகுதிக்கு சென்று ஆடு மாடு இவைகளை கொன்று இரத்தத்தை குடித்து கொண்டு வருவது வாடிக்கை. ஒரு நாள் அந்த மன்னனுடைய மனைவி தன் குழந்தைகளின் மேல் இரத்த வாடை அடிக்கிறது என்பதை பார்த்து அவர் எப்படி நம் குழந்தைகள் மீது இரத்த வாடை அடிக்கிறது என்று யோசித்துக் கொண்டே மறுநாள் இவர்களை வேவு பார்க்க தொடங்குகின்றார். வேவு பார்க்க தொடங்கியவுடன் இந்த திருநீல திருகண்ட நட்டுவானும் லட்சுமி என்கின்ற அந்த நீலி, இந்த பிறவியில் அவர்கள் நீலி நீலம் என்று பிறக்கின்றார்கள். இவர்கள் இருவரும் காட்டுக்குள் சென்று அந்த ஆடு மாடுகளை அடித்து இரத்தத்தை குடித்து கொண்டு வருவதை பார்த்துவிட்டு அந்த மன்னனுடைய மனைவி மன்னனிடம் சொல்கின்றார், இந்த பிள்ளைகள் நம் குடும்பத்திற்கு ஒத்து வராது, இவர்களை வெளியே கொண்டு விட்டு விடுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். மன்னன் மனம் சோர்வடைகிறது. தனக்கு நெடுநாள் கழித்து குழந்தைகள் இல்லை என்று இறைவனிடம் வேண்ட, இறைவன் கொடுத்த இரண்டு குழந்தைகளை நான் எப்படி கொண்டு வெளியே தள்ளுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் குழந்தைகளுடைய அந்த செயல் வடிவம் அவன் மனதிற்குள் வலியை கொடுக்க குழந்தைகளை கொண்டு போய் நாட்டிற்கு வெளியே விட்டு விடுகின்றான். அதன் பின்பு இவர்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஆடு மாடுகளை அடித்து அதன் இரத்தத்தை குடிக்க ஆரம்பிக்கின்றார்கள். இது மக்கள் உடனடியாக மன்னனிடம் போய் சொல்கின்றார்கள், எங்களுடைய ஆடு மாடுகள் எல்லாம் ஒருவரால் அடித்து கொலை செய்யப்படுகிறது, இதை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். உடனடியாக மன்னன் போர் வீரர்களை அனுப்புகின்றான். போர் வீரர்கள் அங்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு மன்னனிடம் சொல்கின்றார்கள், உங்களுடைய குழந்தைகள் இரண்டும் தான் இரவானால் அவர்கள் பேய்களைப் போல அங்கு காட்டுக்குள் சென்று ஒவ்வொருவரையும் கொன்று ரத்தம் குடித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று. உடனடியாக மன்னன் சொல்கிறான், காட்டின் நடுப்பகுதிக்கு அவர்களை கொண்டு போய் விட்டுவிடுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக போர் வீரர்கள் அவர்களை காட்டின் நடுப்பகுதிக்கு கொண்டு விட்டு விடுகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்தில் தான் இவர்கள் இரண்டு பேருடைய வாழ்வியலும் அங்கு அமைகிறது. இருவருமே அந்த வேப்ப மரத்தில் தங்கியிருக்கிறார். அதாவது அண்ணனும் தங்கையும் அந்த வேப்ப மரத்தில் தங்கியிருக்கிறார்கள். காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை எல்லாம் அடித்து அதில் கிடைக்கக்கூடிய இரத்தங்களை குடித்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சூழலில் இன்னொரு இடத்தில் பிறந்திருக்கக்கூடிய அந்த வேலவன், அவனுக்கு ஒரு பெண்ணால் பெரும் பாதிப்பு இருக்கிறது என்கின்ற செய்தியை ஜோதிடர் எடுத்து கூறுகிறார். எனவே இவன் தென்பகுதிக்கு இவனை அனுப்பக்கூடாது என்று தடுத்து விடுகிறார்கள். ஆனால் வணிகம் சார்ப சார்பாக இவன் வெளிநாடுகளுக்கு வரவே அந்த தென்பகுதிகளுக்கு வரவேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எனவே அந்த ஜோசியர் ஒரு மந்திர கயிறை அவனுடைய கையிலே கட்டுகின்றான். இந்த மந்திர கயிறு உன் கையில் இருக்கக்கூடிய வகை வரையில் உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோல எந்த பெண்ணாவது உன்னிடம் உதவி என்று கேட்டு வந்தாலோ அல்லது உன்னை அவர்கள் நெருங்கி கொண்டு வந்தாலோ நீ அவர்களிடம் எந்தவித சலனமும் ஏற்பட்டு சென்று விடாதே என்று அறிவுரை கூறுகிறார். எனவே வேலவன் இப்பிறவியில் அவன் வணிகனாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவன் ஒவ்வொரு கிராமங்களாக செல்வதற்காக தென் திசைக்கு வருகின்றான்.
அப்படி வருகின்ற பொழுது அவன் காட்டுப்பகுதியில் கடந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்படுகின்றது. காட்டுப்பகுதியில் கடந்து அவன் செல்கின்ற பொழுது இந்த நீலியின் அருகில் இருக்கக்கூடிய நாகராஜன் என்கின்ற ஒரு பாம்பு சொல்கின்றது, நான் பண்டு தீண்டி இறந்து போன அந்த வேலவன் தான் இப்பொழுது வணிகனாக இந்த நகரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறான், உனக்கு அவனை பழி தீர்ப்பதற்கான காலம் நெருங்கிவிட்டது என்று அந்த நீலியிடம் சொல்கின்றான். நீலிக்கு ஏக கொண்டாட்டம் ஆகிவிடுகிறது. எப்படியாவது இவனை கொன்றுவிட வேண்டும் என்பதில் அவள் தீவிரமாக இருக்கின்றார். இந்த சூழலில் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாளர் இனத்தை சார்ந்தவர்கள் ஒரு கோயிலில் கதவு செய்வதற்காக இந்த வேப்ப மரத்தை அவர்கள் உடைத்து எடுப்பதற்கு வருகின்றார்கள். அந்த வேப்ப மரத்தில் திருகண்ட நட்டுவான் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நீலம் என்கின்ற இந்த பிரவி நீலம் என்கின்றவன் அந்த மரத்திலே தூங்கிக் கொண்டிருக்கின்றான். இவர்கள் மரத்திலே அவன் தூங்குவதை அறியாமல் மரத்தை வெட்டுகின்ற பொழுது அந்த நீலம் என்கின்ற நீலகண்ட நட்டுவான் கீழே விழுந்து மரணத்தை தழுவி விடுகிறான். காட்டுக்கு வேட்டைக்கு சென்றிருந்த நீலி திரும்பி வந்து பார்க்கின்ற பொழுது தன்னுடைய அண்ணன் மரணத்தை தழுவி இருக்கக்கூடிய விடயத்தை அறிந்து அவள் கோபம் கொண்டு வேளாளர்கள் வசித்து வந்த அனைத்து பகுதிகளையும் தீயிட்டு எரித்து விடுகிறார். அதில் ஒருவர் கூட தப்பிவிடக் கூடாது என்பதில் அவள் தெளிவாக இருந்தாள். ஆனால் ஒருவர் மட்டும் தப்பிவிட்டார்கள் என்றுதான் இந்த புராணம் சொல்கின்றது. அதன் பின்பு நீலி இந்த வணிகரை தேடிக்கொண்டிருக்கின்றார். வணிகன் காட்டுப்பகுதியோடு மீண்டும் செல்கின்றான். அப்பொழுது நீலி அவளை பின்தொடர்ந்து அந்த ஊருக்குள் செல்கின்றார். அவன் இன்னொரு ஊருக்குள் செல்கின்ற பொழுது நீலியும் அவனை பின்தொடர்ந்து செல்கின்றார். பின்தொடர்ந்து செல்கின்ற நீலி கையிலே ஒரு கள்ளியை உடைத்து ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டு செல்கின்றார். இந்த குழந்தை உனக்கு பிறந்தது, நான் உன்னுடைய மனைவி என்று குறிப்பிடுகின்றார். அந்த வேலவன் இப்பொழுது வணிகனாக இருக்கக்கூடியவன் மறுத்து விடுகின்றார். ஆனால் நீலி விடுவதாக இல்லை, தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஊர் மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். எதற்காக ஒரு பெண் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள், நீர் யாரப்பா என்கின்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது அந்த வணிகன் சொல்கின்றான், எனக்கு இவள் யார் என்று தெரியாது, திடீரென்று என்னுடைய மனைவி என்கின்றால், கையில் இருக்கக்கூடிய குழந்தையை என்னுடையது என்கின்றால், என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, இவளுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று குறிப்பிடுகின்றார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து கூடுகிறது. இந்த நீலி அவனை விட்டு நான் வெளியேற மாட்டேன் என்று உறுதியாக சொல்கின்றார். எனவே உடனடியாக பஞ்சாயத்துக்காரர்கள் என்ன செய்கின்றார்கள், சரி இன்று இரவு மட்டும் நீ அவளோடு அவனுடைய வீட்டிலே தங்கியிரு, நாளை காலை நாங்கள் மீண்டும் பஞ்சாயத்து கூடி இதற்கு ஒரு தீர்வு சொல்கிறோம் என்று சொல்கின்றார்கள். எனவே நீலியும் அந்த வணிகனும் ஒரே வீட்டில் தங்கி இருக்கின்றார்கள். அப்பொழுது வணிகன் தன் கையில் இருந்த அந்த மந்திர கயிறை அவன் கவி அவிழ்த்து கீழே வைத்து விடுகின்றான். அவன் கையில் இருந்த ஒரு கத்தியையும் அவன் கீழே எடுத்து வைத்து விடுகிறான்.
இரவு அவன் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் நீலி கடும் கோபமடைந்து, என்னை உன்னை நான் நம்பி வந்தேன், என்னை நீ கல்லை தூக்கி போட்டு கொன்றவன் நீ, நீ இப்பிறவியிலும் நீ உயிரோடு இருக்கக்கூடாது, என்னால் தான் நீ மரணத்தை தழுவ வேண்டும் என்று கோபமடைந்து அவள் அவனை கொன்று அவளுடைய குடல்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய கழுத்திலே மாலையாக போட்டுக்கொண்டு பழியை தீர்த்து கொண்டாள். அதன் பின்பு நீலியின் கோபம் அடங்கவில்லை. வேளாளர்கள் இனத்தை சார்ந்தவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார். அந்த பயணத்தை கண்டு மக்கள் அஞ்சுகின்றார்கள். அவர்கள் இறைவனிடம் வேண்டுகின்றார்கள். இன்னும் ஒருவர் ஒரு சிலர் ஒருபடி மேலே போய் அந்த நீலிக்கு நாம் ஒரு ஆலயத்தை கட்டிவிடுவோம், அவளை இறையாக வைத்து வழிபடுவோம் என்று இறையாக வைத்து வழிபட ஆரம்பிக்கின்றார்கள். அதன் பின்பு நீலி மனம் அமைதி கொள்கின்றார். அவள் அந்த கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு கடவுளாக மாறிவிடுகிறார். நீலியை வேண்டிவிட்டால் நமக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. அதுபோல தவறு செய்பவருக்கு நீலி தண்டனை கொடுப்பாள் என்கின்ற ஒரு கருத்தும் உருவானது. இந்த நீலியைத்தான் கேரளா, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் இசக்கி என்று அழைத்தார்கள் என்கின்ற பதிவும் இருக்கின்றது. இன்று வரை இந்த இசக்கி என்கின்ற அந்த நீலி முப்பந்தல் என்கின்ற பகுதியிலே குடிகொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும், அங்குதான் அவளுக்கான முதல் ஆலயம் உருவாக்கப்பட்டது என்கின்ற செய்தியும் வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கின்றது. நீலி என்கின்ற இசக்கியை குறித்து ஒரு அறியாத ஒரு செய்தியை உங்கள் முன்னால் நான் எடுத்து வைத்திருப்பேன் என்று நினைக்கின்றேன். கண்டிப்பாக இது பிடித்திருந்தால் நீங்கள் எனக்கு ஒரு வாழ்த்தை சொல்லுங்கள். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.